சங்கீதம் 34, Psalm 34, ரொம்ப பிரபலமான ஒரு சங்கீதம். இது மனசுக்கு வந்து வெரி கம்ஃபர்டிங் சங்கீதம். இந்த பிரசங்கத்தின் தலைப்பு, the title, sermonோட டைட்டில் வந்து நான் அமிச்ச மாதிரி அல்லேலூயா கூட்டம், அல்லேலூயா கொயர், ஒரு கோரஸ்ன்னு கூட சொல்லலாம். ஒரு அல்லேலூயா பாடகர் குழு. நம்ம பார்க்க போறது விசுவாசிகள் எல்லாரும், பிலீவர்ஸ், கிறிஸ்டியன்ஸ் எல்லாரும் கூடி ஒன்றாக சேர்ந்து மகிழ்ச்சியுடன் ஒரு அல்லேலூயா கூட்டமாக பாட சங்கீதத்தில் காணப்படும் ஒரு விசேஷித்த ஒரு அழைப்பு. It's a special invitation. அதாவது மக்கள், இந்த உலக மக்கள் எல்லாருக்காகவும் இல்லை, எல்லாரையும் அவர் கூப்பிடல. ஆனா ஒரு கிறிஸ்தவ கூட்டமாக, கிறிஸ்தவர்கள்னு சொல்ற ஒவ்வொருத்தரும் சேர்ந்து ஒரு கூட்டமாக ஒன்றாக இணைந்து நம்ம எல்லாரும் ஒரு அல்லேலூயா கூட்டமாக மாறி கர்த்தரை பாடுவதற்கான ஒரு அழைப்பு. உற்சாகத்துடன் பாடணும், சந்தோஷத்துடன் பாடுகிறதற்கான ஒரு அழைப்பு. இந்த பிரபலமான இந்த 34வது சங்கீதம் யூதர்களால், ஜூஸ், யூதர்களால் எவ்ரி சாபத், ஒவ்வொரு சனிக்கிழமையும் சொல்லப்படுகிற ஒரு சங்கீதம். ஒவ்வொரு வாரமும் சொல்லப்படுகிறது யூதர்களால். கத்தோலிக்கர்களால், கேத்தலிக்ஸ் வந்து இதை ஃபர்ஸ்ட் அண்ட் தேர்ட் சாட்டர்டே சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாசமும் முதலாவது இல்ல மூன்றாவது சனிக்கிழமைகள் சொல்லுவாங்க. ஆங்கிலிக்கன்ஸ்ன்னு சொல்றவங்க, கிறிஸ்தவ பிரிவை சேர்ந்த ஆங்கிலிக்கன்ஸ், அவங்க வந்து ஒவ்வொரு மாசமும் ஆறாவது நாள், sixth day of the month, every மாசமும் ஒன்ஸ் இந்த சங்கீதம் 34 சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிரபல சங்கீதத்தினால நல்ல பல பாடல்கள், நம்ம இப்போ அடுத்தது பாடப்படுற பாடலும் சேர்ந்து ஒரு அடிப்படையாக இந்த சங்கீதம் 34 அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சங்கீதம் இது. அவ்வளோ பாப்புலர், அவ்வளோ ஃபேமஸான சங்கீதம் 34. இந்த அரேஞ்ச்மெண்ட்னு சொல்றது இது எப்படி வந்து ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னா, இதுல 22 வசனங்கள் இருக்கு இந்த 34வது சங்கீதத்துல. இந்த ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொரு எபிரேய மொழியில இருக்கிற ஒரு எழுத்துகளால் ஆரம்பிக்கிறது. அதாவது ஹீப்ரு ஆல்பபெட்னு நம்ம சொல்றது. இப்ப தமிழ்ல அ, ஆ, இ, ஈன்னு சொல்றப்போ ஒவ்வொரு வசனமும் ஆல ஃபர்ஸ்ட் வசனம் ஆரம்பிக்கிற மாதிரி, செகண்ட் வசனம் ஆல, தேர்ட் வசனம் ஈல, ஈ, அந்த மாதிரி ஒரு ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல இது ஆரம்பிக்குது. எபிரேய மொழியில இருக்கிற வார்த்தைகள் இதுதான் ஹீப்ரு ஆல்பபெட்ல.
அது மட்டும் இல்லாம இந்த சங்கீதத்தை நம்ம ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாம். We can divide this into two sections. நான் சொன்ன மாதிரி 22 வசனங்கள் இருக்கு. முதல் 10 வசனங்கள் ஒரு பிரிவு, அடுத்த 12 வசனங்கள் இன்னொரு பிரிவு. இந்த முதலாவது பிரிவு 10 வசனங்கள் பிரிவை நம்ம என்ன சொல்லலாம், ஒரு டெஸ்டிமனி, சாட்சி. கடவுள் என்ன இந்த David க்கு செய்தார். What did God do for David? அதான் ஃபர்ஸ்ட் 10 வசனங்கள் நம்ம பார்ப்போம். இது ஒரு டெஸ்டிமனி, சாட்சி சொல்றது. இன்னைக்கு கூட நிறைய பேர் கிறிஸ்தவர்கள் சாட்சி சொல்லுவாங்க, கடவுள் எனக்கு இதை பண்ணாருங்க இந்த வருஷத்துல, போன வருஷத்துல, அந்த மாதிரியான ஒரு சாட்சி. அதான் முதல் 10 வசனங்கள். அடுத்த 12 வசனங்கள் வந்து டுட்டோரியல், அதாவது ஒரு பயிற்றுவித்தல், அதாவது கற்பித்தல். கடவுள் இதை பண்ணினாரு, இப்போ David நமக்கு சில பாடங்களை சொல்லி கொடுப்பார் 12 வசனங்கள்ல. சோ முதலாவது 10 வசனம் வந்து டெஸ்டிமனி, சாட்சி. அடுத்த 12 வசனங்கள் அது வந்து டுட்டோரியல் ஆர் டீச்சிங்னு சொல்றது, சொல்லி கொடுக்கிறது, கற்பித்தல். அதுதான் நம்ம இந்த சங்கீதத்தை நம்ம பிரிச்சுக்கலாம். இதுல முதலாவது இந்த சங்கீதத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி, இந்த 22 வசனங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி முதலாவது நம்ம கவனிக்க வேண்டியது, இதுக்கு மேல இந்த சங்கீதத்துக்கு முன்னாடி மேலே சூப்பர் ஸ்கிரிப்ஷன் சொல்றது, மேல் எழுத்து. அதுதான் வந்து ஒரு கமெண்டா அங்க போட்டிருக்காங்க நம்ம பைபிள்ல. இந்த சங்கீதத்தை எப்போ இந்த David அரசன் எழுதினார், பேக்ரவுண்டுன்னு சொல்றது. நான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன்ல சொன்னேன், எவ்வளவு ஒரு பிரபலமான சங்கீதம், எப்படி யூதர்களாலும் ஒரு கத்தோலிக்கர்களாலும் ஆங்கிலிக்கன்ஸ்னாலையும் மற்றவர்களாலும் சொல்லப்படுகிறதுன்னு, எப்படி இதை ரெண்டு பகுதியா பிரிச்சுக்கிட்டேன்னு சொன்னேன். இப்போ இதோட பேக்ரவுண்ட், பின்னணி, இந்த சங்கீதத்தின் பின்னணி, இது எதுக்கு நமக்காக இது எழுதப்பட்டிருக்கிறதுனா, அப்பதான் இதோட அந்த ஒரு கருத்து, நம்ம மீனிங் புரியும், எப்படிப்பட்ட சிச்சுவேஷன்ல இவர் எழுதினார். இது வந்து பரிசுத்த ஆவியானவரால் உந்தப்பட்டு எழுதப்படவில்லை இந்த சூப்பர் ஸ்கிரிப்ஷன் மேல் எழுத்துன்றது. இதை வந்து யூதர்கள் பின்னாடி இதை ஆட் பண்ணாங்க, இந்த சங்கீதத்தெல்லாம் எழுதி விட்ட பிறகு. ஆனாலும் இது எப்படி நமக்கு இதோட பேக்ரவுண்ட் பின்னணியை தெரிஞ்சு நம்ம பாடுறப்ப சொல்றப்போ எப்படி மீனிங்ஃபுல்லா இருக்குமோ, கருத்தோட இருக்குமோ, அதுக்காக எழுதியிருக்காங்க. இப்போ இதோட பின்னணி என்ன? 34வது அதிகாரத்துல மேல இருக்கிறது, முதல் வசனத்துக்கு மேல, David அபிமெலேக்கு முன்பாக வேஷம் மாறின போது அவனால் துரத்தி விடப்படுகையில் பாடின சங்கீதம். Of David when he changed his behavior before Abimelech so that he drove him out and he went away. தான் ரொம்ப ஷார்ட்டா சொல்றாங்க இந்த பேக்ரவுண்ட். இந்த ஸ்டோரி எங்க நம்ம பார்க்கலாம்னா 1 சாமுவேல் 21வது அதிகாரம். நீங்க அங்க போகணும் இல்ல, ஏன்னா நமக்கு டைம் இல்லை. 1 சாமுவேல் 21வது அதிகாரத்துல நீங்க அப்புறம் போய் பார்த்தீங்கன்னா வசனங்கள் 10ல இருந்து 15ல என்ன பார்ப்பீங்கன்னா, இந்த David அவன் என்ன பண்றான்னா, இந்த சவுல் அரசர் வந்து அப்ப இருக்கார், அவர் தான் வந்து இஸ்ரவேல் நாட்டை வந்து ஆளுகை செய்கிறார். David இன்னும் அரசனாகி அந்த ஒரு அந்த அரண்மனையில் ஏறவில்லை. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த சவுல் வந்து David க்கு வந்து ஒரு பெரிய பெயர் கிடைக்கிறது. David வந்து ஒரு பெரிய ஒரு பாப்புலர் ஆயிட்டான். அதனால அவனால ஏன் பாப்புலர் ஆனா ரொம்ப பெரிய வெற்றிகள் அவன் போய் மற்றவங்கள்ட்ட போய் எஸ்பெஷலி இந்த பெலிஸ்தியர்கிட்ட போய் பல நேரம் போய் வெற்றி கொண்டதுனால அவன் பிரபலமாகி, அதனால அதை கேள்விப்பட்ட சவுல் அரசன் அவனுக்கு ஒரு பொறாமை வருது. அது எப்படி நான் வந்து அரசனா இருக்கிறப்போ எப்படி இந்த David வந்து மக்களிடத்துல இவ்வளவு பேரை பெறுவான்னு சொல்லி அவனை கொலை செய்ய திட்டமிடுறான். அப்போ David என்ன பண்றாருன்னா, அதை கேள்விப்பட்டு அவர் அவருடைய நண்பர்களிடத்துல போய் அடைக்கலம் தேடல, புகலிடம் தேடல. அவர் எங்க அடைக்கலம் தேடினார்னா அவருடைய எதிராளிகிட்டே போனார். அந்த எதிராளி யார் அப்படின்னா, இந்த கொலையாத் சொல்றோம்ல, கோலியாத், அவனுடைய மக்களிடத்துல எப்படி அவனை போய் கொன்றாரோ அந்த மக்களிடத்துல போய் அடைக்கலம் தேடுறார். எனிமீஸ்டியே போறாரு. அந்த எனிமி யார் அப்படின்னு நீங்க போய் 1 சாமுவேல் 21ல பாத்தீங்கன்னா அங்க ஒரு நகரம் இருக்கிறது. அந்த நகரம் வந்து காத் அப்படின்னு சொல்ற, காத்து அப்படின்னு இருக்கும். அந்த காத் நகரத்துல போய் அடைக்கலம் தேடி சவுல்டன் தப்பிக்க முயல்கிறார். அப்போ அங்க ஆகீஸ்ன்றவர் தான் அந்த இடத்துக்கு ஒரு அரசனா இருக்கிறான், காத் என்ற பட்டணத்துல. அங்க போய் David போய் எப்படியாவது தப்பிச்சுக்கலான்னு போய் இருக்கிறப்போ இந்த அரசன் அவன் ஆகீஸ் வந்து கேள்விப்பட்டு அவனுக்கு தெரியுது இது யார் David ன்னு. அப்போ David என்ன பண்றான்னா, நம்மளை பத்தி இந்த அரசனுக்கு தெரியுதே, அப்ப இவனும் என்ன கொன்றுவானோன்னு சொல்லி அப்போ இங்க இருக்கிற 34வது சங்கீதத்துக்கு மேல இருக்கிற அந்த சூப்பர் ஸ்கிரிப்ஷன்ல இருக்க மாதிரி வேஷம் மாறினார். அவன் வந்து ஒரு பைத்தியக்காரன் போல, பித்தம் கொண்டவன் போல, மேட்னஸ், அந்த மாதிரி பைத்தியக்காரன் போல அவன் வேஷம் தரித்தான். அவன் வந்து அவனிடத்துல பிரிட்டன் பண்ணினான். அதனால இந்த ஆகீஸ் அதை பார்த்து அந்த அரசன் David ை துரத்தி விட்டான், விரட்டி விட்டான், தப்பித்து கொண்டான் இந்த David. அப்போ David எழுதின சங்கீதம் தான் இது.
அப்போ David எழுதின சங்கீதம் இது. எப்படி இந்த ஆக்கீஸ்டிருந்தும் தப்பித்தானோ அந்த மாதிரி அவன் மற்றவர்களிடத்திலும் தப்பித்து அதையெல்லாம் நினைவு கூர்ந்து எழுதின சங்கீதம். ஒரு நேரோ எஸ்கேப், தப்பித்து கொண்டான். இப்ப நான் சொன்னேன், இந்த 22 வசனங்கள்ல முதல் பகுதி, முதல் 10 வசனங்கள்ல நான் சொன்னேன், இதான் டெஸ்டிமனி, சாட்சின்னு சொன்னேன். அடுத்த 22 வசனங்கள் டுட்டோரியல், இது வந்து பாடம் கற்பித்தல்னு சொன்னேன். இந்த சங்கீதத்தை நம்ம இன்னொரு வகையாகவும் பார்க்கலாம். எப்படின்னா ரெண்டு சங்கீதமாகவும் இதை பிரிச்சு பார்க்கலாம். முதல் 10 வசனங்களை வந்து நம்ம ஒரு சாம் ஆஃப் thanks giving, நன்றி செலுத்துதலின் சங்கீதம். ஆண்டவர் என்ன காப்பாற்றினாரே, சவுல்ட்ட இருந்து காப்பாற்றினார், இந்த ஆக்கீஸ்ட இருந்து காப்பாற்றினார்னு சொல்லி தேவன் முன்பாக, கர்த்தர் முன்பாக நன்றி செலுத்தும் பகுதியாக முதல் 10 வசனங்கள். அடுத்தது it is a psalm of wisdom, ஞானத்தின் சங்கீதமாகவும் பார்க்கலாம். அதுலதான் அவர் கற்பிக்கிறார், நம்ம எல்லாருக்கும், எல்லா கிறிஸ்தவ மக்களுக்கும், எல்லா விசுவாசிகளுக்கும் கற்பிக்கிறார். அதான் நெக்ஸ்ட் 11 verses 11 to 22, 11வது வசனத்துல இருந்து 22வது வசனம். ஸோ இப்போ இன்ட்ரோடக்ஷனா பார்த்தோம், பேக்ரவுண்டு பின்னணி எப்போ எழுதினார் அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ முதலாவது வசனம் சங்கீதம் 34. நான் இப்போ முதலாவது நான் இந்த 22 வசனங்களையும் வாசிச்சுட்டு நம்ம ஒவ்வொரு வசனங்களையும் கூர்ந்து கவனிக்கலாம். சங்கீதம் 34. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். I will bless the Lord at all times. His praise shall continually be in my mouth. கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழுவார்கள். என்னோட கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கி விட்டார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். Oh, taste and see that the Lord is good. Blessed is the man who takes refuge in him.
கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள். அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. இதுதான் 10 வசனம். இதுதான் வந்து அவருடைய சாட்சின்னு நான் சொன்னேன். டெஸ்டிமனி. இங்க வந்து thanks giving, நன்றி செலுத்துகிறார். இப்ப கவனிங்க, இதுதான் அடுத்தது டுட்டோரியல், கற்பித்தல்னு நான் சொன்னேன். இப்ப பாருங்க, சொல்லி கொடுக்க போகிறார். சில காரியங்களை மக்கள் விசுவாசிகளுக்கு சொல்றார். 11வது வசனம், பிள்ளைகளே வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன். நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார்? உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள். Keep your tongue from evil and your lips from speaking deceit. தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். Seek peace and pursue it. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. தீமை செய்கிறவர்களுடைய பேரை பூமியில் இராமல் அற்றுப்போக பண்ண கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாயிருக்கிறது. நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார். He keeps all his bones. அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை. தீமை துன்மார்க்கனை கொல்லும், நீதிமானை பகைக்கிறவர்கள் குற்றவாளிகள் ஆவார்கள். கடைசி வசனம், கர்த்தர் தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்கிறார், அவரை நம்புகிற ஒருவனும் ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. இதுதான் சங்கீதம். முதலாவது வசனம் நம்ம திரும்பி போய் பார்க்கலாம். முதலாவது வசனமும் முதல் மூன்று வசனங்கள் 1ல இருந்து 3 அந்த வசனங்கள் வந்து it is an invitation to the choir. நான் சொன்னேன், இது வந்து இந்த பிரசங்கத்தின் தலைப்பு அல்லேலூயா கூட்டம்னு சொன்னேன். இந்த கூட்டம் பாடகர் குழு இதற்கான ஒரு அழைப்பை கொடுக்கிறார் இந்த மூணு வசனங்கள்ல. முதல் மூணு வசனங்கள்ல முதலாவது வசனம் பாருங்க, David சொல்றார், தப்பித்த உடன் சொல்லுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். I will bless the Lord at all times. His praise shall continually be in my mouth. இந்த bless அப்படின்னு இங்கிலீஷ்ல போட்டிருக்கோம். Bless, ஸ்தோத்தரிப்பேன் அப்படின்ற வார்த்தை எபிரேய மொழியில பராக் அப்படின்ற ஒரு எபிரேய வார்த்தை. அந்த வார்த்தையோட மீனிங், அர்த்தம் என்னன்னா, அதாவது மகிழ்ச்சி படுத்துதல், டு மேக் ஹாப்பி.
Or bestow a blessing அப்படின்னா ஆசீர்வாதத்தை அளித்தல். அதுதான் நம்ம blessன்னு சொல்றோம். நம்ம ஒரு மக்களா இருந்து நம்ம ஜெபிக்கிறோம், ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த bless என்ற வார்த்தை நம்ம ஆசீர்வதியும் அப்படின்னு நம்ம சொல்றப்ப, ஆண்டவரே என் மேல நல்ல வார்த்தைகளை சொல்லுங்கள். That is to speak good words on me, for me. அதுதான். சோ தேவன் நல்ல வார்த்தைகளை நம்ம மேல் சொல்றப்ப நல்ல காரியங்கள் நடக்கும். அதனால நம்ம சொல்றோம், ஆண்டவரே என்னை bless பண்ணுங்க, ஆசீர்வதிங்கன்னு சொல்றோம். அந்த வார்த்தை தான் இங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா இங்க பாருங்க, இங்க ஆண்டவர்கிட்ட போய் அவர் போய் நான் ஆண்டவரே என்ன bless பண்ணுங்கன்னு அவர் சொல்லல, ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லல. அவர் சொல்றது என்னது? I will bless the Lordன்னு சொல்றாரு. இங்கிலீஷ்ல போட்டிருக்கு, கர்த்தரை நான் ஸ்தோத்தரிப்பேன், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கடவுள் என் மேல நல்ல வார்த்தைகளை சொல்லி ஆசீர்வதிக்கிறார். அப்ப அவர் ஆசீர்வதிக்கிறப்ப நான் அவரை பற்றி நல்ல வார்த்தைகளை சொல்லுகிறேன், அதான் அர்த்தம். புரியுதா? So I will bless. Bless என்ற வார்த்தை நம்ம கிறிஸ்தவர்களாகிய நம்ம ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்றப்ப ஆண்டவரே என் மேல நல்ல வார்த்தைகளை சொல்லுங்கன்னு சொல்றோம். அதே நம்ம ஆண்டவர்கிட்ட போய் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்றப்போ நாம் அவரிடத்தில் அவரை பற்றி நல்ல வார்த்தைகளை சொல்லுகிறோம். ஆண்டவரே நீங்க இவ்வளோ பண்ணீங்களே, நீங்க தேவாதி தேவனே, கர்த்தாதி கர்த்தரே, நீர் எங்களிடத்துல வந்து இரக்கமாயிருந்தீரே, இப்படிப்பட்ட தேவனேன்னு சொல்லி நல்ல வார்த்தைகளை நம்ம சொல்றதா we will bless the Lord. அதுதான் அவர் சொல்றார். I will bless the Lord at all times. எக்காலத்திலும் நான் ஸ்தோத்தரிப்பேன்னு சொல்றாரு. இப்போ இந்த வார்த்தை கர்த்தர் அப்படின்னு போட்டிருக்க வார்த்தை வந்து மோசே இடத்துல எக்ஸோடஸ்ல எப்படி வந்து யாத்திராகமம் 3ல தேவன் தன்னை பற்றி சொன்னப்போ இவர் வந்து மோசே வந்து கேட்கிறப்போ ஆண்டவர் சொல்றார், எப்படிப்பட்ட கடவுள்னு, உடன்படிக்கை பண்ணின தேவன், மாறாத தேவன், நித்திய காலமாக இருக்கிற தேவன். அப்படிப்பட்ட வார்த்தையை தான் இங்கே பயன்படுத்தியிருக்கிறார் David. லார்ட், கர்த்தர்னு சொல்ற இந்த வார்த்தை, இந்த வார்த்தை வந்து இந்த வசனம், இந்த முதலாவது வசனம் இது எப்படி இருக்கும்னா, சங்கீதம் 103 முதலாவது வசனத்துல நம்ம எல்லாரும் ஜெபத்துக்கு அப்புறம் சொல்ற வசனம் என்னன்னா, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அதுதான் இங்க சொல்றார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன்.
இப்படிப்பட்ட ஒரு முதலாவது இன்விடேஷன், அதாவது குழுவிற்கான அழைப்பு இது. முதல் 3 வசனத்துல அவர் அழைக்கிறார். இங்க நம்ம பார்க்கிறது David ஆண்டவர் கர்த்தர் இப்படிப்பட்ட தேவாதி தேவன் செய்த காரியத்துல அவர் வந்து he is not celebrating, கொண்டாடல, கர்த்தரையே கொண்டாடுகிறார். நம்ம எல்லாரும் கர்த்தர் எனக்கு இதை செஞ்சார்னு சொல்லி சாட்சி கொடுத்து நம்ம எல்லாம் செலிப்ரேட் பண்ணுவோம், அதுவும் கரெக்ட் தான். ஆனா David ஒரு படி மேல போறார். கர்த்தர் அவருக்கு என்ன செய்தார்ன்றது இல்ல, கர்த்தரையே அவர் கொண்டாடுகிறார். Celebrating God himself. அதான் அவர் சொல்றாரு இங்க, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். இந்த முதலாவது வசனம், தொடக்க வசனம், இது வந்து ஒரு தீர்மானத்தின் ஒரு உறுதியான ஒரு அறிவிப்பு. David அரசன் வந்து கஷ்டப்பட்டு அவன் ஓடி தப்பித்த உடன் அவன் என்ன சொல்றான்னா, நான் கண்டிப்பாக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன். அதான் சொல்றான், I will. நான் வந்து இதுக்கு வந்து நான் வந்து ஸ்தோத்தரிக்கலாமா வேணாமா, எப்பெல்லாம் ஸ்தோத்தரிக்கலாம் அப்படின்றது இல்லை. I will. Determined declaration. தீர்மானித்தான், தீர்மானத்தினால் முடிவெடுத்தான், அதனால அவன் அறிவிக்கிறான் I will. அது எப்போ அவன் ஸ்தோத்தரிப்பான் பாருங்க, எக்காலத்திலும், எக்காலத்திலும், எந்த சிச்சுவேஷன்லையும், எந்த சூழ்நிலையிலும், எந்த காலத்திலும், எவ்ரி சர்க்கம்ஸ்டான்ஸ், எக்காலத்திலும், மகிழ்ச்சியா இருக்கிறப்பயோ இல்ல வருத்தமா இருக்கிறப்பயோ, கஷ்டம் வரப்பயோ நஷ்டம் வரப்பயோ, இல்ல எல்லாம் கிடைக்கிறப்பயோ, அவனுக்கு அது மேட்டரே கிடையாது. ஏன்னா அவனுடைய கண்கள் என்ன நடக்கிறதுன்றதுல இல்ல, அவன் கண்கள் தேவனிடத்துல இருந்தது. அதனால அவன் சொல்றான், தேவனே நீர் என்னோட கூட இருக்கிறீர், அப்ப நான் எப்போதும் ஸ்தோத்திரிப்பேன். கஷ்டம் வருதுன்னா அதை நீர் அதை எனக்கு அனுப்பியிருக்கிறீர், உம் மூலமாக தான் என்னிடத்துல வரணும், உமக்கு தெரியாம எதுவும் நடக்காது. அதுதான் அவன் சொல்றான். பாருங்க, 34வது அதிகாரம், அதே அதிகாரத்துல 19வது வசனத்துல பாருங்க, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும். நீங்க நினைச்சுக்கிறோம் நிறைய பேரு கிறிஸ்டியன் ஆன கஷ்டம் கவலை எதுவும் வராது அப்படின்னு சொல்லிட்டு. இங்க சொல்றாரு, இது தேவனுடைய வார்த்தைகள். இங்க என்ன போட்டிருக்கு? நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்கும். ஆனா பாருங்க, கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். அதுதான் வந்து நம்ம கொடுத்திருக்கிற ப்ராமிஸ்.
வராதது வராதுன்றது இல்லை, வரும். ஆனா கர்த்தர் விடுவிப்பார். அதனால மோஸ்ட்லி நம்ம என்ன பண்றோம்னா, நமக்கு வர கஷ்டங்கள், கவலைகள் இது மேலேயே கவனம் செலுத்துறோமோ, செலுத்தி அதனால நம்ம வருத்தம் அடைகிறோம். இன்ஸ்டெட் நம்ம அதுக்கு பதிலாக கடவுள் கர்த்தரிடத்துல நாம் கவனம் செலுத்தி அவரையே எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். இதுதான் டிட்டர்மின்ட் டிக்ளரேஷன்.